Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா நிதி சுதந்திரம் என்னும் F I R E அப்படின்னா என்ன? எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம சின்ன வயசுலேயே கஷ்டப்பட்டு உழைச்சிடணும், உழைச்சிட்டு ஒரு நாற்பது வயசுக்குள்ளேயே வேலையை விட்டுட்டு நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழணுங்கிறது இப்போ உள்ள இளைஞர்கள் எல்லாருக்குமே ரொம்ப வந்து ஒரு ஆசையான ஒரு லட்சியம், கனவு, இலக்காக சொல்லிக்கலாம். என்னப்பா கடைசி காலத்தில் கஷ்டப்படக்கூடாது, இது எல்லாருக்கும் ஒரு ஆசை தான். சின்ன வயசில் கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டு அந்த பணத்தை கரெக்டாக சேமிக்கிறதோட முதலீடு பண்ணிட்டோம்னா நம்மளுடைய வருங்காலம் நல்லாயிருக்கும். அப்படி பார்க்கும்போது அதை வந்து ஒரு ஏழு இதாக சொல்கிறாங்க, சாரி எட்டு இதாக சொல்கிறாங்க. யார் யார் எப்படி இருப்பா, ஒவ்வொருத்தவங்களோட மைண்ட் செட்டு எப்படி இருக்கும். அதில் பக்க ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஃபினான்சியல் டிபெண்டன்சி. எப்படின்னா ஒரு இளைஞன் இருக்கான், முழுக்க முழுக்க அடுத்தவரையே நம்பி இருக்கிறது, இது வந்து ஃபினான்சியல், அடுத்தவங்களே நம்பி இருந்தோம்னா அது ஃபினான்சியல் டிபெண்டன்சி. அப்புறம் நம்ம செலவுகளை நம்மே பார்த்துக்கிறோம்னா அது ஃபினான்சியல் சால்வன்சி. அதுவே அவசர கால நிதியை என்றைக்கும் தயாராக வச்சிருக்கிறது ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டி. கடன் அனைத்தையும் அடைத்து முடித்திருப்பது கடனில்லா வாழ்க்கை, டெப்ட் freedom. முதலீட்டு வருமானம் நம் அத்தாவி அத்தியாவசிய தேவை பூர்த்தி செய்யும் அளவிற்கு வளர்ந்திருப்பது ஃபினான்சியல் செக்யூரிட்டி. இப்போ எப்படின்னா நம்ம சம்பாதிக்கிறோம், அது நம்மளுடைய வீட்டு செலவு, குடும்ப செலவு எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்குன்னா ஃபினான்சியல் செக்யூரிட்டி. அப்புறம் முதலீட்டு வருமானம் மூலம் வாழ்க்கை முறையில் எந்த மாற்றமும் இல்லாமல் இருப்பது. இப்போ எப்படின்னா ஒரு பத்தாயிரம் சம்பளம் வாங்குறீங்க, எப்பவுமே காலைல எந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம், மத்தியானம் சாப்பிட்றோம், நைட்டு சாப்பிட்றோம், வாடகை வீட்டில் இருக்கோம், அதே பழைய வண்டி, அதே பழைய வாழ்க்கைன்னு இருந்தாங்கன்னா அது ஃபினான்சியல் இண்டிபெண்டன்ஸ். அப்புறம் ஃபினான்சியல் freedom, முதலீட்டு வருமானம் வாழ்க்கை முறைக்கு தேவையான அதிகமாக இருக்குது. இதுதான் பிஸ்னஸ்மேன். இப்போ நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம சம்பாதிச்ச பணம் நம்மளுடைய தேவைக்கும் போக அதிகமாக இருக்கும். அப்போ அந்த பணத்தை savings பண்ணுறது தான் ஃபினான்சியல் freedom. அப்புறம் ஃபினான்சியல் அபடன்ஸ், நாம் அடுத்த தலைமுறைக்கும் நம் சொத்தை சேர்த்து உள்ளது தான் அம்பானி, அதானி அந்த மாதிரி உழைக்கும் வர்க்கங்கள். என்றைக்குமே சம்பாதிக்கிறோம், செலவழிக்கிறோம், அது வந்து எல்லாருக்கும் ஓகே. ஆனால் சம்பாதிச்சு செலவழிக்க ஒரு த வயது தடையில்லை. ஆனால் ஓய்வு காலத்தில் நம்ம பணத்தை சேர்த்து வச்சுட்டு நம்ம வே வேலை பார்க்குற வேலையை விட்டுட்டு நமக்கு பிடிச்ச வேலை, என்ன சார் வேலை பார்க்குறத வேலையை விட்டுட்டு பிடிச்ச வேலைன்னா என்னென்னா, நமக்கு பிடிச்ச சின்ன வயசுலேயே ஒரு ஆசை இருக்கும், ஒரு தோட்டம் அமைக்கலாம், விவசாயம் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு சின்ன கடை வைக்கணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், ஒரு சின்ன ஹோட்டல் வைப்போம், நம்ம ஒரு டீ கடை வைப்போம். நம்ம அந்த ஆசையை சேர்த்த பணத்தை முதலீடு கரெக்டாக பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பணத்தை நம்ம ஆசைக்காண்டி ஒரு வேலையை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா என்னை பார்த்த வரைக்கும் நிறையா பேர் அறுபது வயசு வரைக்கும் கவர்மெண்ட்டில் வேலையில் இருப்பாங்க. டக்குன்னு அறுபது வயசில் கவர்மெண்ட் வேலைக்கு ரிட்டையர் கொடுத்துட்டு வீட்டில் சும்மா இருக்க முடியாமல் மேக்ஸிமம் செக்யூரிட்டியாக போவாங்க, அப்புறம் பில் கலெக்டராக போவாங்க, அப்புறம் கணக்கு வழக்கு பார்க்க போவாங்க. ஏன்னு நான் கேட்கும் போது, இல்லை இத்தனை வருஷம் நான் வேலைக்கு போயிட்டேன், என்னால் வீட்டில் சும்மா இருந்தால் உடம்பு சரியில்லாமல் போயிடும், எனக்கு ரொட்டீனாக ஒரு லைஃப் வேணும்னு போவாங்க. அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு வயசு ஒரு தெம்பு இருக்கிற வரைக்கும் சம்பாரித்து சேர்த்து வச்சுட்டு முதலீடு பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச வேலையை கண்டிப்பாக நீங்கள் வாழணும், சரிங்களா?
எப்போவுமே பிடிச்ச வேலையை பார்க்கணுமே தவிர பிடிக்காத வேலையை பார்த்தா அந்த வாழ்க்கை நரகம், சரிங்களா? இதுதான் நிதி சுதந்திரம் என்னும் F I R E. இந்த financial dependency, financial solvency, financial stability, debt freedom, financial security, financial independence, financial freedom, financial abundance, இந்த எட்டில் நீங்கள் என்ன கேட்டகரியில் இருக்கீங்கன்னு நீங்களே உங்களை முடிவு பண்ணிக்கோங்க. Thanks for watching this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.